வராத தண்ணிக்கு வளச்சி வளச்சி இவ்வளோ பாதுகாப்பா வரிசையா படுத்தபடி வம்பிழுக்கும் குடிமகன்களை தட்டி கேட்க யாருமே இல்லையேப்பா என புலம்பி தள்ளும் dindigul பேருந்து பயணிகளின் நிலைமையும் பேருந்து நிலையத்தின் நிலைமையும் சற்று மோசமானதாகவே தான் காணப்படுகிறது. dindigul நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள காமராஜர் பேருந்து நிலையத்திற்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தினசரி ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் இந்த பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள இலவச குடிநீர் குழாய்கள் கடந்த சில வாரங்களாக பராமரிப்பின்றி தண்ணீர் வராததால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அது மட்டுமின்றி குடிநீர் குழாய் அமைந்திருக்கும் பகுதியில் மதுபோதை ஆசாமிகள் படுத்து உறங்குவதால் அவ்வழியாக செல்லக்கூடிய பெண்கள் முகம் சுளித்தபடி செல்லும் நிலையும் உருவாகியுள்ளது. எனவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக குடிநீர் குழாயில் தண்ணீர் வர நடவடிக்கை எடுப்பதோடு காவல்துறை அதிகாரிகள் ரோந்து பணியை தீவிரப்படுத்தி மதுபோதை ஆசாமிகளின் அட்டூழியத்தை அடக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
தண்ணி குடிக்க வந்தோம். தண்ணி ஒரு பராமரிப்பு இல்லை. பராமரிப்பு இல்லைன்றத விட தண்ணியும் சுத்தமாக வரல. அப்படின்றப்ப பெண்கள் குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி இந்த இது உதவும்? தண்ணி வந்தாலும் பெண்கள் குழந்தைங்கள்லாம் போய் கடையில் வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல காசு வேஸ்ட் ஆகுது. அப்படின்றப்போ நீங்கள் இந்த இடத்துல பராமரிப்பு இல்லை. பாருங்க, குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் லீவு, டாஸ்மார்க் இன்னைக்கு லீவு. எப்படி இவங்களுக்கு மட்டும் சரக்கு கிடச்சுன்னு தெரியல. இங்கே ஒரு இடத்துல பராமரிப்பு இல்லை. முனிசிபாலாக இது என்னன்னு கேட்கவும் மாட்றாங்க. பொதுமக்கள் நீங்களும் கேட்க மாட்டீங்க. அப்படின்றப்ப எப்படி அவங்களுக்கு அடுத்த ஒரு முன்னெச்சரிக்கை அவங்க இருப்பாங்க?